வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த டொயாட்டா ஹைலக்ஸ் பிக்கப் வந்து அனுராதபுரத்தில் ஒரு ஆள்கிட்ட விற்பனைக்காக நிற்கு. இது பற்றிய முழுமையான விவரங்களை, என்ன விலை, எவ்வளோ லீசிங் போடலாம், எத்தனையாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது, எத்தனையாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டதுன்றதை முழுமையாக இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த டொயாட்டா ஹைலக்ஸ் பிக்கப் வந்து ஒரு ஹோல் கலர்லாம் இருக்குது, உங்களுக்கு பார்க்க தெரியும். இது வந்து ஒரிஜினல் வளங்களோட இருக்குது. பெருசாக இந்த வாகனம் வந்து ஓடாத நிலையில் நின்ற வாகனம். இந்த வாகனம் ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணி இருக்குது. இது ஒரு டாக்டர்கிட்ட நின்ற வாகனம். ஏனென்றால் அவற்றை ஸ்டிக்கர் ஒட்டி இருக்குது, ஆனபடியாக நான் சொல்கிறேன். ஆனால் இது இப்போ விற்பனைக்காகத்தான் நிற்கு. இதில் இருக்கிற டயர்கள் எல்லாம் புது டயர் தான் இருக்குது. எக்ஸாவில் மேற்கொண்டு டயர் எல்லாம் புது டயர் தான் இருக்குது. உங்களுக்கு தெரியும் ஹைலக்ஸ்ண்டா அது பிரிமான ஒரு மரியாதை இருக்குது. Toyota Hilux four wheel Vigo model எல்லாம் க்ளீனாக இருக்குது. பின்பக்கத்தை உங்களுக்கு அண்ணன் ஃபோர் வீல். இது ஒரு P number, P D number. P நம்பர்ன்னா உங்களுக்கு தெரியும், கடைசியாக வந்த வாகன பதிவு வேனுகளுக்கு வர்ற நம்பர். இது வந்து உள்ளுக்கெல்லாம் நல்ல க்ளீனாக தான் இருக்குது. உள்ளுக்கு இதுக்கு நாங்கள் பார்க்க இது வந்து பெருசாக வெயிட்டான சாமான் ஏற்றுறையில் தானே, ஆனால் நீட்டாக தான் நிற்கு. இந்த வாகனங்களை எடுத்து நாங்கள் சில சில நிறுவனங்களுக்கு வாடகைக்கும் விடலாம், நாங்களும் ஓடலாம் மாத வாடகை அடிப்படையில். அதை விட அரச நிறுவனங்களுக்கு நாங்கள் இந்த வேனை வாடகைக்கு விடலாம். அதை விட நாங்களும் இதுக்கு டிரைவராக போய் இதையே நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அப்படியெல்லாம் இதுகளை செய்யணும். இந்த ஹைலக்ஸுகளில் பிக்கப் இல்லாத ஒரு நன்மை இருக்குது. இது பற்றிய மேலதிக தகவலை நீங்கள் ஓனரோட கதைச்சு தெரிஞ்சு கொள்ள வேணும். ஏனென்றால் டிஸ்பிளேயில் நாங்கள் ஓனர்கிட்ட நம்பரை போட்டிருக்கிறோம். இதுக்கு ஓனர் சொல்கிற முழுமையான விலை வந்து ஒரு கோடி ரூபா சொல்கிறார். பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நீங்கள் ஓனர்கிட்ட நம்பருக்கு எடுத்து முழுமையான தகவலை அறியுங்க. இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொன்னால் இது சரியாக ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு ஒன்று சொல்லியிருக்கிறார். பக்கத்தையும் பார்ப்போம். இது வந்து ஒரு ஃபோர் வீல். இந்த ஃபோர் வீல் கியர், அதோட நார்மல் இது மேனுவல் கியராக இருக்குது. இது வந்து உள்ளுக்கெல்லாம் க்ளீனாக இருக்குது. உங்களுக்கு தெரியும் ஒரு புதிய வாகனம் எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது. லெதர் சீட்டுகளோடு இருக்குது. இது வந்து பெருசாக ஓடி பட்டை அடிக்கப்படாத ஒரு ஷோரூம் கண்டிஷனில் நிற்கிற வாகனம் தான் இது. இதுக்கு வந்து ஃபுல் ஆப்ஷன் எல்லாமே இருக்குது. நாங்கள் இதை முழுமையாக சொல்லி இருக்கிறோம், ஒன்றொண்டா சொல்லாமல். உள்ளுக்கு என்ன கூட லெதர் சீட் அடிச்சிருக்கு. என்னென்னா வாகனங்களுக்கு லெதர் சீட் அடிக்கிறது நல்லது. தண்ணிகள் குடிக்க ஊற்றப்படுறதுன்றது சாப்பாடு எல்லாத்துக்கும் துடைச்சி போடலாம். அது ஒரு நன்மைக்காக லெதர் சீட் அடிக்கிறது. இது வந்து ஜப்பானில் இருந்து பிராண்ட் நியூவாக இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு வேன் தான் டொயாட்டா. இது பற்றிய மேலதிக தகவலை நீங்கள் ஓனரோட கதைச்சு தெரிஞ்சு கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.